Hi friends, welcome to four special kitchen. நம்ம இன்றைக்கி ஸ்வீட்டாக ஸ்நாக்ஸ் ஒன்று செய்ய போகிறோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களாலையும் ஈஸியாக செய்ய முடியும். இப்போ வாங்க எப்படி செய்யறதுன்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மிக்சி ஜார் எடுத்துக்கிறேன். ஒரு கப் சர்க்கரை எடுத்துக்கிறேங்க. இப்போ ஒரு கப் சர்க்கரையும் நம்ம ஜாரில் போட போகிறதில்ல. ஒரு மூணு ஸ்பூன் சர்க்கரை மட்டும் ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட நாலு ஏலக்காய் தோல் எடுத்துட்டு ஏலக்காய் இதை மட்டும் போட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், சர்க்கரையும் ஏலக்காயும் பொடி பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கிறேங்க. இதில் ஒரு கப் மைதா மாவு போட்டுக்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் கெட்டியான தயிர், தயிர் புளிக்காது இருக்கணும். ஒரு சிட்டிகை உப்பு, கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா, ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய். இது கூட நம்ம சர்க்கரையும் ஏலக்காயும் பொடி பண்ணி வச்சுருக்கிற அதையும் ஆட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இதையும் ஆட் பண்ணி நல்லா கையால் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ண பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. தண்ணி அதிகமாக சேர்க்காம கரெக்டான பக்குவத்தில் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி இருந்தால் தான் இந்த ஸ்நாக்ஸ் சூப்பராக டேஸ்ட்டாக வரும். இப்போ இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டுங்க. நெக்ஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துக்கிறேன். இதில் ஒரு கப் சர்க்கரை எடுத்து வச்சதில் மூணு ஸ்பூன் போக மீதி இருக்கிற சர்க்கரையை போட்டுக்கிறேங்க. ஒரு கப் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுக்கலாங்க. சர்க்கரை கரைஞ்சால் மட்டும் போதும், பாகுப்பதம் வரணும்னு அவசியம் கிடையாது. பாருங்கள், சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ மூணு சொட்டு அளவுக்கு லெமன் ஜூஸ் விட்டுக்கலாங்க. அதிகமாக லெமன் விட தேவையில்லை. அவ்வளோதான், சர்க்கரை பாகு ரெடி பண்ணிட்டோம். இப்போ இதை இறக்கி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு கடாய் வச்சுக்கிறோம். இதில் தேவையான அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கிட்டு ஆயில் நல்லா ஹீட் ஆன பிறகு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை சின்ன சின்ன உருண்டைகளாக உள்ளே போட்டு பொரித்து எடுத்துக்கலாங்க. குட்டி குட்டி உருண்டைகளாக போட்டிங்கன்னா தான் ஆயிலில் பொரிச்சதுக்கும் பிறகு பெருசு பெருசாக வரும். இந்த மாதிரி ரெண்டு பக்கம் நல்லா கலக்கி விட்டுட்டு நம்ம நல்லா பொரிஞ்ச பிறகு எடுத்துக்கணும். இந்த மாதிரி ப்ரௌனிஸ் கலர் வந்த பிறகு தான் எடுக்கணுங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரித்து எடுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கருப்பாயிடும், உள்ளே மாவு மாவாக இருக்கும். அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரித்து எடுத்துக்குங்க. இதே மாதிரி நம்ம மீதி இருக்கிற மாவு எல்லாத்தையும் ஆயிலில் போட்டு பொரித்து எடுத்துக்கிறேன். ஆயிலில் மாவள்ளி போடுறதுக்கு முன்னாடி கையில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் மாவள்ளி குட்டி குட்டி உருண்டையாக போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு கையில் மாவு ஒட்டாமல் வரும். பாருங்கள், இந்த மாதிரி நான் எல்லா மாவையும் பொரித்து எடுத்துக்கிறேன்.
உங்களுக்கு பார்க்குறப்ப போண்டா மாதிரி இருக்கும், ஆனால் நீங்கள் சாப்பிட்றப்ப ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும், ஸ்வீட்டாகவும் இருக்கும். இப்போ நான் ரெடி பண்ணி வச்சுருக்கிற எல்லா மாவையும் போட்டு பொரித்து எடுத்துக்கிட்டேன். இதை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சர்க்கரை பாகில் போட்டு ஊற வச்சுக்கலாங்க. உங்களுக்கு சர்க்கரை பாகு ஆறி இருந்ததுன்னா லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம இதை போட்டு ஊற வச்சுக்கலாம். இது மினிமம் ஆஃப் அன் ஹவராவது ஊறணும். மேக்ஸிமம் ஒன் ஹவர் அல்லது டூ ஹவர்ஸ் ஊறுனா ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நான் ஒன் ஹவர் சர்க்கரை பாகுலையே ஊற வச்சு எடுக்கிறேங்க. பாருங்கள், நான் ஒன் ஹவர் கழித்து எடுத்திருக்கேன். நல்லா பெருசு பெருசாக ஜூஸியாக ஊறி வந்திருக்கு. இது குலோப்ஜாம் மாதிரியே ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்குங்க. குலோப்ஜாம் சாப்பிட்ணுன்னு தோணுச்சுன்னா உடனே நம்ம கடையில் வாங்கி தான் சாப்பிட்ணுன்னு நினைப்போம். ஆனால் வீட்டில் உள்ள பொருட்களை வச்சே குலோப் குலோப்ஜாம் மாதிரியே இந்த ஸ்வீட்டை செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப ஸ்வீட்டாகவும் இருக்கும், ஜூஸியாகவும் இருக்குங்க. இந்த ஸ்வீட்டை பார்த்தோன்னையும் சாப்பிட்ணுன்னு தோணுதா? உடனே வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு மைதா மாவு வச்சு ஈஸியான இந்த ஸ்வீட்டான ஸ்நாக்ஸை செஞ்சு நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனல் ஃபோர் எஸ் ஸ்பெஷல் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்குங்க. பாருங்கள், நான் இது ஃப்ரிட்ஜில் வச்சு அடுத்த நாள் எடுத்தது. இது ரொம்பவும் ஜூஸியாக டேஸ்ட்டாக இருந்தது. குலோப்ஜாம் விடவே ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸ்பூனில் கட் ஆகுது, ரொம்ப ஸ்மூத்தாக இறங்குது பாருங்கள். நீங்களும் இந்த ஸ்வீட்டான ஸ்நாக்ஸ் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு சூப்பரான ரெசிபியுடன் வரேன். Thank you.